ஃபோன் ஒன்று வந்துருச்சு. தம்பி ஃபோன் பண்ணான். திருச்செந்தூருக்கு கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறான். அதுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ரொம்ப வெயிட்டிங்கில் தான் இருக்கிறான். டிக்கெட் கிடைக்கலையாம். அதுக்காக வந்துட்டு விசாரிக்கிறதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். அதான் சரின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன் லைவை. தம்பி இப்படி திரும்பி உட்காரு, உன்னை தான் வீடியோவில் காட்டுறேன். தள்ளிக்க, நேராக உட்காரு, நேராக உட்காரு. ம் அப்படியே உட்காந்து போடு, நான் மாவு அள்ளிட்டு வரேன். உட்காரு, இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க. நீ முன்னாடி வந்து உட்காந்து காட்டு. நான் போய் மாவை அரைச்சிருக்க மாவை அள்ளிட்டு வந்துடுறேன். போதுங்க மொட்டை Sklokesh. அப்ப இனிமே நீ வீடியோ போட சொன்னா போட மாட்டாங்க. போ, நான் மாவு அள்ளிட்டு வரேன்னு சொல்றேன்னா நீ இன்னும் கேட்க மாட்டேங்கிற.
நீ போட சொன்னா நான் போட மாட்டேன்.
என்னது போட மாட்டேன்?
சீ.
நான் ஒன்றும் ஒன்றும் போட சொல்லலையே. ஏய் உளுந்துட போற, எதுக்கு உனக்கு இந்த இல்லாத வேலை? ஆ பார் பார் பாரு தம்பி, அடி வாங்க போற நீ. ଲୋକ କோ ଜୋ ଯୋ ଡିସପ୍ଲେ ପଚାର ସେ ଦୁକାନ ଦେଇଛୁ, ଯୋଉଠି ସେଦିନ ଡିସପ୍ଲେ ପଚାରିଥିଲ ସେ ଦୁକାନ ଦେଇଛୁ।
ତ ବୁଢ଼ା ତ ଆଡ଼େ ଯିବାକୁ ତ ମୋବାଇଲ ଆଣ।
ଏ ମୋବାଇଲ ମୋ ଲାଇଭ୍ ଦେଖୁଛୁ, କଣ ତ ମୋବାଇଲ ଦେବି?
ଚେକିଂ କରିକି ଆଣ।
କଣ ଚେକିଂ କରିବ?
ଆଣୁନୁ।
କଣଟା ଚେକିଂ କରିବ କହୁନ ଆଗ? ଫୋନ ତ କରି ସେ ମୋବାଇଲ ବାଲା ଅଧଘଣ୍ଟା ଫୋନ କରି କହିଲା, ଆଉ କଣ ଚେକିଂ କରିବା ଏଥିରେ?
ମୁଁ କହିଲି ଆଣେ।
ଆଉ କଣ ଏବେ କଥା ଲାଇଭ୍ ଚାଲିଛି। ଏ அப்புறம் எங்க இங்க வர? இப்படி வந்தா தெரியாது. நீ இந்த மாதிரி பண்ணா நான் எடுத்துட மாட்டேன். போ, அப்படியே இரு, அப்படியே விளையாடு. இந்த அட்டை தேஞ்சு போக போது பாத்துட்டே இரு. சேட்டை இன்னைக்கு தூங்கிட்ட வேற பகல்ல, உன் நைட்டு சீக்கிரம் தூக்கமும் வராது.
இந்த மாதிரி தெரிஞ்சிருச்சு.
தேஞ்சிடுச்சுல, எனக்கு என்ன போ.
தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருச்சு, நன்னாயிடுச்சு.
என்ன நல்லா இருக்கு? செல்லு பக்கத்துல வராத, கீழே விழுந்துரும்.
வேன் பக்கத்து பக்கத்துல வரல.
அப்படி இருந்தா எப்படி தெரியும்? தள்ளிப்போ.
அம்மா, நீ தள்ளி போ.
நான் இங்க மாவரைச்சிட்டு இருக்கேன், எப்படி பண்றது? ஐயோ அவ்வளவு பக்கத்துல வரக்கூடாது, இப்படி தள்ளிப்போ, அப்பதான் உன் முகம் தெரியல. முகம் ஆ அப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் தள்ளிப்போ பின்னாடி. ஆ அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படி.
கொழுப்புடா ஆனா உனக்கு. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் என்ன பண்றீங்க? நம்ம லைவ் போட்டுட்டு இருந்தோம். இடையில பார்த்தா தம்பி ஃபோன் பண்ணியிருந்தான். என்னோட தம்பி திருச்செந்தூர் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கான். அவனுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு வந்துட்டு டீட்டெயில் கொஞ்சம் கேட்டான். ஃபுல்லாக வந்துட்டு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கான், சீட் கிடைக்கலையாம். அதான் மொபைல் எதுவும் புக் பண்ணலாமா என்ன ஏதுன்னு கேட்டான். நான் இது வரைக்கும் மொபைலை புக் பண்ணதில்லை. ரயில்வே ஸ்டேஷன் போய் தான் அப்படியே உட்காரு. ரயில்வே ஸ்டேஷன் போய் தான் புக் பண்ணியிருக்கேன். அப்படின்னா ஆன்லைன் தான் புக் பண்ணியிருக்கேன். மொபைல் இது வரைக்கும் புக் பண்ணதில்லைன்னு சொன்னேன். அதான் லைவ் வீடியோ வந்து இடையில வந்து கட் பண்ணிட்டு தம்பியோட கொஞ்சம் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு எல்லார் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனல் ஒரிசாவுக்கு போயிட்டு நம்ம போன வீடியோலாம் போட்டிருக்கிறோம். போய் நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேட்டைக்கார பையன் லோகேஷை பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என் அழகு தங்கம் செய்கிற பில்டிங்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்களா என் தங்கம் பண்ணி வச்சிருக்கிறது?
அது என்னோடது.
அப்படியே இருக்கட்டும், அது உன்னோடதுன்னு எனக்கு தெரியும். நான் மாவு அரைச்சிட்டு இருக்கேன் இட்லிக்கு. நான் வந்துட்டு முடி முன்னாடி வரல, மொபைல் முன்னாடி.
இதுமா
இதை அரைச்சி முடிச்ச பிறகு வரேன். அது எதுக்கு தனியாக எடுத்துட்டு?
அது
பைத்தியம் பைத்தியம். ஏதாவது பேசு,
நான் பேசணும்.
செல்ல பார்த்து பேசு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்கன்னு கேளு. கேளு தம்பி.
நல்லா இருக்கீங்கண்ணா?
நேரா பார்த்து செல்ல நேரா பார்த்து கேட்கணும்.
சாப்பிட்டீங்கண்ணா? சாப்பிட்டீங்கண்ணா? நல்லா இருக்கீங்கண்ணா?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
எங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்.
எங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம். நீங்க பாரு,
அங்க அங்க பாருங்க, சூப் எப்படி இருக்குன்னு கேளு. என்னோட பில்டிங் கேளு.
எப்படி இருக்கு?
லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா, நான் உங்க
ஏய் ஏய் ஏறோ மொபைல் பொடிச்சு வா. ஒப்பக்கா ஒரு மசி காலிவி ஒப்பக்கா கோ தூ ஜானிக்கு தோர் கொத்தா வரமு மொபைல் பொடிச்சோ பட்டிச்சு வா கோயிலு செக்கிவி தொத்து. ஏய் சொல்றத கேளு தம்பி, அடி வாங்க சொல்லிட்டேன். இந்த மாதிரி சேட்டை பண்ணாதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
எனக்கு
நீ இதுக்குதான் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேங்க. போ. உன்கிட்ட சொன்னா சொன்னதை செய்யணும். நீ தானே பில்டிங் பண்ண போறேன்னு சொன்ன. உட்காந்து அதை விளையாடு. இல்லைன்னா ஏதாவது கீழே தள்ளி விட்டு உடச்சிருப்ப. கீழே தள்ள எல்லாத்தையும் பில்டிங் எல்லாம்.
உழைச்சா சென்னை உழைச்சிருவேன்.
ம் உடப்ப உடப்ப. நான் மிஸ்ட போய் சொல்றேன் இல்லையா உன்னை பத்தி எல்லாத்தையும், நீ என்னென்ன சேட்டை பண்ணேன்னு.
நீ என்ன சாப்பிட்டு பண்ணணும்? உன் மாமா கிட்ட சொன்ன இது இது உங்க மாமா கிட்ட.
யார்கிட்ட சொல்ல போற? எமிதா கொத்த உனக்கு வச்சு பகல வழி
அம்மா சொல்லுடா
இருன்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் இரு, நான் எடுத்துக்கிறேன் முதல்ல. ஏ யாருமே வரல, நீ வர்றதுனால வா.
அம்மா நான் நீ என்ன கொஞ்சம் முன்னாடி எடுத்துடு,
இரு, இந்த அரிசியை போட்டு வரேன்.
கொஞ்சம் முன்னாடி
இருன்னு சொல்றேனே, சும்மா சும்மா கத்துனா அடி வாங்குவ. வரேன்னு சொன்னா கம்முன்னு இருக்கணும்.
வந்துட்டே.
ସେ ଖାଲି ଶ୍ଵେତର ମୋ ମିଲି ମିଲି ଡାକିବ, କଣ କଥା କହିବ ନାହିଁ, ଖାଲି ମିଲି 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 ଡାକିବ। କୋଉଠି ପାଣି ଅଛି ଆଗ ଶୋଉଛ ଠିକ ସେ। ଆଉ କେମିତି ନାହିଁ ପାଣି ଆସିବନି କହିଥିଲା। ଆଉ ବୟ ଏତେ ଦୁଇ ଘର ଫୁଲ କରିଦେଲେ ହେଇଯିବ ନା, କାହିଁ ଖାଲି କରିବା ଦୁଇ ଘର ଜମା। என்னடா அதுக்குள்ள கொண்டு போய் வைக்கிற பொட்டை தம்பியே?
இது எடுத்துட்டு வந்துட்டேன், அதனால உள்ள வச்சிரு.
என்ன சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க திடீர்னு, என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, வேலை இருந்துச்சு அதான் கட் பண்ணிட்டு போயாச்சு. எங்க போற தம்பியே? வாங்க, அம்மாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றா தங்கம். நம்ம லைவ் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லைவ்ல வந்து கமெண்ட் பண்றீங்க பாருங்க, அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு லைவ் முடிஞ்ச பிறகு போய் உள்ள போய் பார்த்தா அந்த கமெண்ட்ஸ் எதுவுமே இருக்கவே மாட்டேங்குது. முதல்லாம் வந்துட்டு அப்படியே தான் இருக்கும். இப்போலாம் போய் செக் பண்ணி பார்த்தா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸே இருக்க மாட்டேங்குது. பாரு எவ்வளோ சவுண்டு, எதுக்கு போய் சேர இங்கே எடுத்துட்டு வந்த? சும்மாவே இருக்காத தம்பி நீ மட்டும். பாரு அதை தூக்கி அதில் வைக்க போறியா?
ம்.
பாக்ஸ்குள்ள வச்சா எல்லாம் கீழே விழுந்துரும். வேஸ்ட் நீ பண்றது. ஐயோ என்ன தனியாக எடுத்துட்ட?
தண்ணி.
அதுக்குள்ள வச்சா தெரியாது செல்லுல.
என்ன அது தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன செஞ்சுட்டு வந்திருக்க?
அது
தெரியாது வெளியில. நம்ம வீட்டில் இன்னைக்கு நைட் சாப்பாடு வந்து சிக்கன் கிரேவியும் ஒயிட் ரைஸ் தான். வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நம்ம வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புதிய உறவுகள் அனைவரும் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் மாவு அரைச்சிட்டு இருக்கேன், வீட்டில் கொஞ்சம் வேலை, அதனால தான் வந்துட்டு தம்பியவே வீடியோவில் வந்து காட்டுற மாதிரி இருக்குது. யாரும் தப்பாக நினைக்க வேணாம். என்ன லைவ் வீடியோ போட்டு அவங்கள காட்டாமல் பையனையே காட்டியிருக்காங்களே, யாரும் தப்பாக நினைக்க வேணாம். டேய் அது மேலே ஏறாத, கீழே விழுந்துருவேன். ஐயோ ஐயோ அடங்க மாட்டியே நீ மட்டும்.
நான்
பொம்பளை பிள்ளைய வச்சு கூட பத்து பொம்பளை பிள்ளைய சமாளிச்சிடலாம். இந்த ஒரு ஆம்பளை பிள்ளைய சமாளிக்க முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் பண்ணா அப்புறம் நம்ம வீடியோ எடுத்து மிஸ்ஸுக்கு அனுப்பி விட்டுருவேன் சொல்லிட்டேன். கீழே படுக்க போற அட்டைப்பட்டியை இப்படி கீழே படுக்க போட்டு இப்படி உள்ள வை. அட்டைப்பட்டி இப்படி கீழே படுக்க வை, இப்படி நேராக போடு அட்டைப்பட்டியை. இப்போ நேராக போட்டு அதுக்குள்ளே கொண்டு போய் வை. தம்பி சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியல.
உனக்கு புரியாது, பொய் சொல்ற நீ. இது மாவள்ளி அள்ளிட்ட வேலை முடியும்.
எனக்கு நூடுல்ஸ் வேணும், நூடுல்ஸ் வேணும். அம்மா அப்பா.
அது எது கிழிக்கிற? அதுக்கு ஏதாவது வைக்கலாம் தானே, உன்னோட வேலை தான் வைக்கலாம்ல, எது கிழிக்கிற தேவையில்லாம? இல்லம்மா பானி வாக்கு ஒரு சொல்லு. தம்பி தம்பி பானி எங்கடா ஆளாக்கான குட்டி பையில? ஒரிசால ரொம்ப நல்லா குளிர். அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருட்டாயிடுச்சு. நைட்டு எட்டு மணி ஒம்பது மணி மாதிரி ஆயிடுச்சு. குளிர் ரொம்ப ஜாஸ்தி. பனிக்காலம் இப்போ வந்து ஒரிசால வந்துட்டு நார்த் சைடில் வந்து பனிக்காலம். ஒடிசா, பீகார், குஜராத் அந்த சைடில் எல்லாமே நல்லா பனி. இங்கேயே கூட நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து பனி கொஞ்சம் சமாளிச்சிடுறோம். ஆனால் அங்கே வந்துட்டு சமாளிக்க முடியல.
ମୁଁ କଣ କହିଲା?
Lokesh அப்பா ସେ ଡିସପ୍ଲେଟା ଭୁଲ କରିକି ପକେଇ ଦେଇ ଆଣିଛନ୍ତି ପରେ ଅର୍ଡର କଲାଟା। କାଲି ମୁଁ ନିଜେ ଯାଇକି ଠିକ୍ କରିକି ଆଣିବି, ଏଗାରଟା ଉପରେ ଫୋନ୍ କରିକି କହିଛି। செல்லு என் வீட்டுக்காரங்க செல்லு என்னன்னாக்கா, வீட்டில் வந்துட்டு செல்லு பாக்கெட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு தம்பி வந்துட்டு விளையாடுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் விளையாடும் போது செல்லு வேணும் கேட்டான்னு சொல்லிட்டு கொடுத்தோம். பசங்களோட பிள்ளைங்களோட விளையாடிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டானாக்கா, அவன் கரெக்டாக தான் வச்சிருந்தான். என் வீட்டுக்காரங்க வந்துட்டு வாங்கிட்டு வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, பாக்கெட்டில் வைக்கிறேன்னு ரோடை பார்த்துட்டு நடந்திருக்காங்க, கீழே விழுந்துருச்சு செல்லு. உழுவும் டிஸ்பிளே வந்துட்டு இதாகிடுச்சு. எப்போனாக்கா அந்த பாதி தூரம் வந்து தெரியுது மேலே, அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவுமே தெரியலை. எதுவுமே வந்துட்டு பட்டன் எதுவுமே ஒர்க் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு கடையில் சரி பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க பாப்பம்பட்டியில். கொடுத்தது என்னன்னாக்கா, இப்போ சாயங்காலம் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி காலையில் சொல்லியிருந்தாங்களாம். திரும்ப கடைக்கு ஃபோன் பண்ணி இப்போ கேட்டோம். ஆர்டர் போட்டிருக்கேன்க்கா, இப்போ வந்துட்டு இருக்குது டிஸ்பிளே, நான் வந்துட்டு உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. திரும்ப வந்துட்டு இப்போ அவங்களே ஃபோன் பண்ணி, இல்லைக்கா ஆர்டர் போட்ட வந்து மாற்றி அனுப்பிட்டாங்க அந்த டிஸ்பிளே வந்துட்டு. அதனால வந்துட்டு திரும்ப திரும்ப அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோம்னாக்கா தப்பாக தான் அனுப்புவாங்க. அதனால வந்துட்டு இப்போதைக்கு இருக்கட்டும், நானே நேரில் போய் காலைல வந்துட்டு அதை வாங்கிட்டு வந்து நானே டிஸ்பிளே சரி பண்ணி உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போன டைம் அப்படி தான் ஃபோன் வச்சு லைவ் கட் பண்ணியிருந்தேன், தம்பி ஃபோன் பண்ணான் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த டைம் லைவ்ல பேசியிருக்கோம், ஃபோன் வச்சா சரி கட் பண்ணலாம்னு நினச்சா, சரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் ரொம்ப குட்டி குட்டியாக போதும், யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. சரின்னு தான் அப்படியே லைவ்ல வச்சுட்டே பேசிட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சண்டேக்கு? இன்றைக்கி பிள்ளைங்களாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க சனிங்க ஸ்கூல் லீவில். நாளைக்கெல்லாம் துண்டை காணும் துணியை காணும், காலையே எழுந்திரிக்கணும். எழுந்திரிச்சி சீக்கிரம் எழுந்திரி, டீயை வையி, தண்ணியை காய வையி, பிள்ளைங்களை குளிப்பாட்டு, சாப்பாடு செய், அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பு, சாப்பாடு ஊட்டி விடு, ஸ்கூலில் கொண்டு போய் விடு, அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து மதிய சாப்பாடு செய்யணும். நாளைக்கெல்லாம் அவசர அவசர அவசரமாக திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரையும் காலை சக்கரம் கட்டின மாதிரி வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். சனிங்க ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கும். சீச்சி கொப்படாக்காய் ம் கொப்படா கொட்டிருக்குல்ல இந்த இட்டு தொலை படிச்சு இந்த இதே இதை பிடிச்சி வச்சு ஏ எமது பிடிச்சுனே இந்தக்கா கையேடு அப்படி சுங்கர் ஏ இது இது ம் ଦେ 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 ସବୁବେଳେ ପୁଚିକିରି ଇଏ ହେଇଯାଉଛି। ତମ ଘର ଦେଖେଇବି।
ଖେଲା ଦେଖୁନ ଲାଇଭ୍।
இவங்க தான் என் மாமியார்.
ଲାଇଭ୍ ଦେଖୁନ।
லுகா போல କରணும்। கிரிக்கெட் ஓடிட்டு இருக்கு, லைவ் பிரேக் போட்டாங்க.
ସାତ।
କ'ଣ ଜାଣିନଥିବେ।
பிரேக் போட்டாச்சு. நாங்கள் அப்படியே வெளில வரையும் போய் பார்த்துட்டு வரலாம் ஒரு ரவுண்டு. தண்ணி வருது, தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. କଣ ଡ୍ରମ୍ ଫୁଲ୍ ହେଇଗଲା?
ରହ, ମୂଳରୁ ପଡିନି ପାଣି।
ଆଉ କଣ ବି ଗରାଳେ ପଡୁଛି ଆଗ ପାଗଳଟା ପରା।
ଆଉ
தண்ணி வருது வீதி பைப்பில், அதனால் ஓஸ் போட்டாச்சு. நேற்று விட்டு நம்ம பைப்பில் தண்ணி வந்திருக்குது. நம்ம பைப்பு இங்கே இருக்குது. நேற்று வந்து நம்ம பைப்பில் தண்ணி வந்திருக்கு, அங்கே பிடிச்சாச்சு. இன்றைக்கி வந்துட்டு வீ தெரு பைப்பில் தண்ணி வருது வீதியில். சரின்னு சொல்லிட்டு ஓஸ் போட்டாச்சு. இங்கே பாத்ரூம் தண்ணி ஃபுல் பண்ணணும். தண்ணி ஃபுல் பண்ணுற வேலைலாம் மாமியார் வேலை, அவங்களே பிடிச்சி வச்சுருவாங்க.
ଚାମ ଦେଖଉଛୁ ମମି ହେଲା।
கிரிக்கெட் போட்டாங்க. கூட କோ ଉପରେ ରଖିଛି ଦେଖ, ତାର ମୁଣ୍ଡ ପାଖ ଧୁଆ ଧୂପ ଲଗେଇଛି ଇଏ କରିକି ମସଲା ମୁଣ୍ଡ ପାଖ ପାଖ ଧୂଆଁ ମାରନ୍ତି।
ହଁ, ମସଲା ଲାଗୁଛି ତ।
One two three shampoo தூக்கி போயிட்டாங்க அவங்க.
cricket லைவ் ஓடிட்டு இருக்கு. நமக்கு இந்த கிரிக்கெட் பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது.
இருந்துச்சுக்கா யான்சன், அதுக்கப்புறம் கார்பின் பாஷ் பேட்டிங் அபிலிட்டியோட இருக்காங்க.
எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காரங்களும் மாமியார் தான் பார்ப்பாங்க கிரிக்கெட் பைத்தியம்.
அவ்வளவு டெப்த்தும் இல்ல. கார்பின் பாஷோட பேட்டிங்
காலையிலேருந்து கொஞ்ச நேரம் கூட டிவியே பார்க்க விடல.
ஆனா நல்லா ஆடுறாரு சிக்கா.
ஞாயிற்றுக்கிழமை தான் நல்ல படம் பார்க்கலாம்னா அப்போ கிரிக்கெட் லைவ் போட்டுடுறாங்க. இதை வேற போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க வீட்டில்.
ஐயாயிரம் ரன்களை கடந்திருக்காரு ஐடன் மார்க்கம் டி டுவெண்ட்டிஸ்ல, ஓவரால் டி டுவெண்ட்டிஸ்ல, வெறும் இன்டர்நேஷனல் கிடையாது.
என்னென்னமோ போட்டிருக்கிறாங்க, என்னங்கிறத நமக்கு புரியலை.
ப்ரீ மேட்ச்ல பேசும்போது இந்த வந்து ஒரு
ஆக்சுவலி என்னமோ பத்தொம்போது ஏழு என்னென்னமோ போட்டிருக்கிறாங்க, நமக்கு புரியலை.
அப்படின்னு ஆடினாதான் சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்சம் சான்ஸ் இருக்கு.
டி டுவெண்ட்டி கிரிக்கெட் பத்தொம்போது மைனஸ் மூணு என்னென்னமோ வந்துடுது.
இல்லைன்னா ஸ்கோப்பே లేదండి. அண்ட் இதுக்கு முன்னாடி, அதாவது பவர் பிளேல ரெண்டே பவுலர்ஸ் தான்
ଉଣେଇଶ ତିନିଟା କେବେ?
ஏகரா கே ஜானிச்சி.
இந்தியாவுக்கு வீசிருக்காங்க இந்த மேட்ச்ல. இதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்டன்ஸ் நடந்ததும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக தான்.
அதெல்லாம் நமக்கு கிரிக்கெட்டை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது.
ஹார்திக் பாண்டியா ஹார்திக் பாண்டியா மற்றும் அர்ஷ்தீப் மூணு மூணு ஓவர் போட்டாங்க.
ம் இந்தியா ஜெயிச்சா என் மாமியார் முட்டாய் கொடுப்பாங்க எல்லாருக்கும்.
எப்போ இந்த சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மேட்ச் லோ ஸ்கோரிங் டோட்டல் இருந்தது. இப்போ போனா போன சம்பவம்.
சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். கதவை ஏன்டா சாத்தி வச்சிருக்கிற? என்ன மாவு இவ்வளோ வேகமாக ஓடுது? ஐயோ தண்ணி இல்லை. இதுக்கு தான் செல்லை நான் வந்துட்டு செல்லை வந்து ஸ்க்ரீன் முன்னாடி நிற்கிறது இல்லை. ஏன்னாக்கா கொஞ்ச நேரம் நின்றுட்டோம்னாக்கா மாவு எப்படி ஓடுதுங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். பாருங்க, இந்த ஒரு டைம் மட்டும் மாவு அள்ளிட்டோம்னா போதும். சேனலை வந்து நம்ம சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க லைவ்ல வரும்போது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சேனலில் லைவ் முடிஞ்ச பிறகு நம்ம சேனல் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. ஏன் தெரியலை. ஒருவேளை லைவ்ல பேசுறதுக்காக மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க போல். அப்புறம் லைவ் முடிஞ்ச பிறகு எதுக்கு இதில் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோங்கிறதுக்காக டெலீட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரி, அவங்கவுங்க விருப்பம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் பண்ணாததும் அவங்கவுங்க விருப்பம். அதை போய் நம்ம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும்னுலாம் சொல்ல முடியாது.
அவங்க விருப்பம். சரிங்களா? செல்லை பார்த்து தண்ணி எடுத்து ஊற்றுற போல மாவு தண்ணியாக போயிடுச்சு. இதை வச்சு நான் எப்படி காலையில் இட்லி சுடுறது பாருங்க, எவ்வளோ தண்ணியாக போயிடுச்சு. சரி, நீங்கள் என் பையன் விளாட்றத கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு இருங்க. நான் அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மாவை அரைச்சி அள்ளிடுறேன். இல்லைனாக்கா இன்னும் போக போக தண்ணி ஆகிடும், மாவு ஒன்றுமே பண்ண முடியாது. ம் நீ விளையாடு. என்னடா ஒன்றுமே பேசாம உட்காந்துருக்க தம்பி? சேரை கொண்டு இங்கே போட்டு வச்சுட்டேன். ம் களி தம்பி, நீ உப்புமா சாப்பிட்றியா? சேமியா உப்புமா? ஆ அப்ப என்ன சாப்பிட போற? நூடுல்ஸ் இப்ப போய் வாங்க முடியாது, கம்முன்னு இரு. வண்டியில பெட்ரோல் இல்ல, நாளைக்கு வாங்கிக்கலாம். ஆ வேலை முடிஞ்சுச்சு.